வணக்கம். இன்றைய தலைப்பு பதி பசு பாசம். இதை பற்றிய விளக்கத்தை இன்று உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன். நமது சேனலை Subscraib பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் Subscraib பண்ண வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். பதி பசு பாசம் என்றால் என்ன? முதலில் பாசம். பாசம் என்பது உலகம், தலை என்றும் தடை என்றும் கட்டு என்றும் ஆணவ மலம் என்றும் பெயர் பெறுகிறது. மாயையும் மாயையின் காரியங்களும் தத்துவங்களும் தாத்விகங்களும் இந்த உலகத்துள் அடங்கியுள்ளது. அறிவு சிறிதும் அற்ற, அறிவித்தாலும் அறிய முடியாத தூய்மையற்ற மாசை உண்டாக்குகிற கட்டை உண்டாக்குகிற அக இருளே பாசமாகும். அடுத்து பசு. பசு என்னும் ஆன்மாக்கள் தூய்மையற்ற சிற்றறிவு உடைய மாசு நிரம்பிய கட்டுப்பட்ட நிலையும் அறிவித்தால் அறியும் நிலையும் உள்ளது பசு. இம்மும்மலங்களால் உயிரானது கட்டுண்ட நிலையில் இருக்கும் நிலைக்கு பசு என்று பெயர். எப்படி ஒரு பசுமாடானது தன்னுடைய கட்டுத்தறியிலே கட்டப்பட்டு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வட்டமடித்துக் கொண்டு இருக்க வேண்டுமோ, அதை போல் ஒரு கட்டுப்பட்ட நிலையில் இருப்பதாகும். பசுவை போல் இந்த ஆன்மாவும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மிகாமல் கட்டுப்பட்டு இருப்பதே பசு என்பதாகும். அடுத்து பதி. இருள் வடிவான ஆணவமும் பிறவி துன்பத்தை தரும் கன்மமும் மயக்கத்தை தரும் மாயையும் ஆகிய இம் மும்மலக்கட்டிலிருந்து பசுக்களாகிய இவ்வுயிர்களை விடுவித்து காப்பவனாகிய இறைவனே பதி என்று அழைக்கப்படுகிறார். பதினாலு சித்தாந்தங்கள் இப்பதி பசு பாசம் என்ற முப்பொருள் உண்மையை விளக்கி கூறுகின்றன. இதில் தலையாயது திரு மெய்கண்டார் அவர்கள் இயற்றிய சிவஞான போதமாகும். அதற்கு பின் அவரது மாணாக்கரான அருணந்தி சிவனார் எழுதிய சிவஞான சித்தியார் என்ற நூலும், இன்னொரு மாணாக்கரான மனவாசம் கடந்தார் என்பவர் எழுதிய உண்மை விளக்கம் என்ற நூலும், மற்றும் உமாபதி சிவனார் எழுதிய சிவப்பிரகாசம் திருவருட்பயன் என்ற நூல்களும் பிற நூல்களும் இந்த முப்பொருள் உண்மை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கிறது. முதலில் பதியை பற்றி விளக்குவோம். இறைவன் பற்றிய ஆதார விளக்கத்தை பற்றி பார்ப்போம்.
பிரபஞ்சம் பிரபஞ்சம் என்பது ஒரு குறிப்பிட்ட தனிப்பட்ட பொருள் அல்ல. நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களின் பகுதி பொருளே இந்த பிரபஞ்சமாகும். இதை இப்படியும் சொல்லலாம். அவன், அவள் என்ற உயிர் பொருள்களும் அது என்ற அக்ரணி பொருள்களும் ஆகிய பகுதிகளின் தொகுப்பே இந்த உலகமாகும். இதுவே உயிர் பொருள்களான சித்தும் உயிரற்ற பொருள்களான சடமும் சேர்ந்ததே இந்த உலகமாகும். இவைகள் எல்லாம் செய்யப்பட்ட பொருள்களாகும். இதற்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு ஆடை என்று உள்ளது. அந்த ஆடை எப்படி வந்தது? முதலில் பஞ்சு, அந்த பஞ்சில் இருந்து நூல் வந்தது. அந்த நூல் நெய்யப்பட்டது, துணியாக்கப்பட்டது. அந்த துணியை வெட்டி தைத்து ஆடையாக்கப்பட்டது. எனவே இந்த ஆடை என்பது பஞ்சு, நூல், நெய்தல், வெட்டி தைத்தல் என்ற பல பகுதி பொருள்களால் சேர்ந்த ஒரு தொகுதி பொருளாகும். இதை போல்தான் இந்த உலகமும். எதுவெல்லாம் பகுதி பொருளை தன்னகத்தே அடக்கி உள்ளதோ அதெல்லாம் செய்யப்படும் பொருளாகும். எனவே இந்த உலகமும் செய்யப்படும் பொருளே. நமது அறிவு எப்பொழுதும் தனித்து எதையும் அறிய இயலாது. சுட்டி அறிவித்தால் மட்டுமே அறியக்கூடிய நிலையில் உள்ளது. ஆன்மாவின் சிற்றறிவினால் சுட்டி அறியப்படக்கூடிய பொருள்கள் எல்லாம் தோன்றி அழியக்கூடியவையே. கடவுள் நம் சிற்றறிவினால் சுட்டி அறியப்பட முடியாத ஒரு பொருள் என்பதாலும், அவர் பகுதி பொருள்களால் ஆன ஒரு தொகுதி பொருள் அல்ல என்பதாலும் அவர் அழியா மூல முதற்பொருள் என்பது தெளிவாகிறது. இடத்திற்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன் இறைவன். அவனே எல்லா பொருள்களும் நின்று நிலைத்து இருக்க இடமாக இருப்பதால் அவர் வேறொரு இடத்தில் இல்லை. நாம் தான் அவரிடத்தில் உள்ளோம். அவன் எங்கும் வியாபகமாய் இருப்பதால் அவனிடத்தில் தான் நாம் உள்ளோம். இறைவன் எங்கும் வியாபகமாய் இருப்பதால் அவனுக்கு எல்லை என்பது இல்லை. அவன் என்னும் வியாபகத்தில் வியாபியமாய் இருக்கின்றன. வியாபகம் என்றால் எல்லையற்று விரிந்து நிலையானது என்று பொருள். வியாபியம் என்றால் அந்த வியாபகத்துள் எல்லை கட்டி கொண்டு நின்று நிலைக்க முடியாத அழியக்கூடிய பொருள் என்பதாகும். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் மாயையால் ஆனது. மாயை என்றும் உள்ள காரண பொருளாகும். காரணத்திலிருந்து காரியம் தோன்றும். எனவே மாயையிலிருந்து தோன்றிய அனைத்து காரிய பொருள்களும் தோன்றி நின்று பிறகு அழியக்கூடியவை. காரணம் நிலையானது, காரியம் நிலையற்றது. எனவே காரிய பொருளாக தொகுக்கப்பட்ட ஒரு பொருளே இந்த உலகம் என்பதால் தொகுத்தவன், அந்த செய்யப்பட்ட பொருளை செய்தவன் என்று ஒருவன் இருக்க வேண்டும் அல்லவா? உலகம் ஒரு காரிய பொருள். சடமாகிய அந்த காரிய பொருள் காரணத்திலிருந்து தானாக தோன்ற இயலாது. அப்படியானால் காரண பொருளை காரியப்படுத்த ஒரு கர்த்தா இருக்க வேண்டுமல்லவா? இதன் மூலம் எல்லாவற்றையும் தோற்றுவித்து நிறுத்துவித்து கால நிர்ணயப்படி அழித்து ஒடுக்கம் செய்கின்ற ஒரு அழிவற்ற நிலையான முழு முதற் பொருள் ஒன்று இருக்க வேண்டுமல்லவா? முழு முதலாகிய கர்த்தா ஒருவன் வேண்டுமல்லவா? அவன்தான் இறைவன் என்னும் பதியாகிய தலைவன். எனவே பதி என்பது ஒரு உண்மை பொருள் என்றும் உள்ள பொருள் என்றும் அது உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். இறைவன் ஒருவன் உளான் என்பதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு மண்குடத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த மண்குடம் எப்படி வந்தது? களிமண்ணில் இருந்து உருவானது. எனவே களிமண் என்பது குடத்தை உருவாக்குவதற்கு முதற்காரணம். அதன்பின் அந்த களிமண்ணில் நீர் சேர்க்கப்பட்டு மிதிக்கப்படுகிறது. வண்டி சக்கரத்தில் வைத்து வனையப்படுகிறது. இந்த நீர், வண்டி சக்கரம் இவைகள் எல்லாம் துணை காரணமாகும். இந்த வண்டி சக்கரத்தை சுழற்றி குடமாகப்பட்டது வனையப்படுகிறது. இந்த குடமே காரியமாகும். இப்பொழுது முதற் காரணம் சொல்லியாகிவிட்டது, துணை காரணம் சொல்லியாகிவிட்டது, காரணத்திலிருந்து உருவான காரிய பொருளும் சொல்லியாகிவிட்டது. இந்த மூன்று மட்டுமே இந்த குடத்தை உருவாக்கியதா? இல்லை. இந்த குடத்தை உருவாக்குவதற்கு ஒரு அறிவுள்ள ஒரு பொருள் தேவைப்படுகிறது. அதுவே குயவன். எனவே இங்கு குயவன் நிமித்த காரணனாகிறான். எனவே ஒரு காரணத்திலிருந்து காரிய பொருள் உருவாக வேண்டுமென்றால் ஒரு நிமித்தனன் தேவைப்படுகிறான் என்பது புலப்படுகிறது. எனவே செய்யப்படும் பொருள்கள் எதுவாக இருந்தாலும் நிமித்த காரணன் இல்லாமல் செய்ய இயலாது. மாயை என்ற முதற் காரணத்திலிருந்து பிரபஞ்சம் என்ற காரிய பொருள் உருவாக வேண்டுமென்றால் நிமித்த காரணம் என்ற இறைவன் ஒருவன் தேவை என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. அந்த ஒருவன் ஆதி அந்தம் இல்லாத நிலையாக இருக்கக்கூடிய பேரறிவாளன் என்பது நமக்கு புரிகிறது. அதுவே பரமசிவம். பதி என்னும் இறைவன் முற்றறிவு உடைய தூய்மையான மாசற்ற கட்டு எதுவும் இல்லாத ஒரு பொருள்.
பதிக்கு பொது இயல்பு ஆன்மாக்களோடு ஒன்றாய் உடனாய் வேறாய் நின்று ஆன்மாக்களுக்கு உணர்த்துவது. பதிக்கு சிறப்பு இயல்பு சத் சித் ஆனந்தமயமானது, சச்சிதானந்தமாக இருக்கும். அடுத்து இறைவன் இவ்வுயிரில் எப்படி கலந்திருக்கிறான் என்பதை பார்ப்போம். உயிரில் இறைவன் உடனாய் ஒன்றாய் வேறாய் கலந்து தன் இயக்கத்தை செய்விக்கிறான். இறைவன் உயிரில் இரண்டர ஒன்றாக கலந்திருக்கிறான் என்றாலும் இறைவன் இறைவன்தான், உயிர் உயிர்தான். ஒன்று மற்றொன்றாக மாறிவிடுவது இல்லை. உயிரோடு கலந்து பொருந்தி இருந்தாலும் இறைவன் வேறாக இருந்து உயிர்க்கு அறிவிக்க உயிர் எப்பொருளையும் அறிவதாகும். ஏற்கனவே நாம் சொன்னோம், இந்த உயிரானது எதையும் தனித்து அறியாது, சுட்டி அறிவித்தால் மட்டுமே அறியும். எனவே இங்கு இறைவன் அந்த உயிரில் கலந்து வேறாய் நின்று பொருளை சுட்டி அறிவித்து அறிவை விளங்கச் செய்கிறான். இதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். பகலில் கண்ணுக்கு துணை செய்வது சூரிய ஒளி. அது கண்ணொளியோடு சேர்ந்து பொருந்தி நிற்கும். அப்போதுதான் பொருளை காண முடியும். இரவில் கண்ணொளி இருந்தாலும் கூட பொருளை காண இயலாது. ஏனென்றால் அங்கு சூரிய ஒளி இல்லை. எனவே ஒரு பொருளை காண வேண்டுமென்றால் சூரிய ஒளியுடன் கண்ணொளியும் சேர்ந்து இருந்தால்தான் முடியும் என்பது தெளிவாகிறது. அப்படி பொருந்தி இருந்தாலும் கூட சூரிய ஒளி சூரிய ஒளியாகத்தான் இருக்கும், கண்ணொளி கண்ணொளியாகத்தான் இருக்கும். சூரிய ஒளி கண்ணொளியில் இருந்து வேறாக இருந்து பொருள்களை காட்ட கண்ணொளி பொருள்களை காணும். இதில் சூரியனை போன்றவன் இறைவன், கண்ணை போன்று உள்ளது உயிர். இறைவன் உயிருக்கு வேறாகியும் கலந்து நின்றும் உயிர்களுக்கு உணர வைக்கிறான். உடலில் உள்ள ஐம்புலன்களான கண், காது, மூக்கு, வாய், உடல் என்ற ஐம்பொறிகளும் தனித்து எப்பொழுதும் செயல்பட இயலாது. தாமாக எதையும் அறியாது. உயிரானது அந்த ஐம்பொறிகளோடு இயைந்து நின்றால்தான் ஒவ்வொன்றையும் அறிய இயலும். இதற்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். உயிர் நீங்கிய இந்த உடலிலே கண், காது, மூக்கு போன்ற ஐம்பொறிகளும் கெடாமல் நல்ல நிலையில் இருந்தாலும் அது எது ஒன்றையும் அறிய முடிகிறதா? இல்லை அல்லவா? எனவே ஐம்பொறிகளோடு உயிர் பொருந்தி நின்றபோதுதான் அவை அறிய முடியும் என தெரிகிறது. ஆகவே ஐம்பொறிகள் உயிரால் அறிகின்றன. அவ்வாறே உயிரும் இறைவனால் அறிவிக்கப்பட்டு அறிகின்றன.
என தெல்ல தெளிவாக தெரிகிறது. எனவே இறைவனே இந்த உடலில் உயிருடன் கலந்து அனைத்தையும் இயக்குகிறான் என்பது நமக்கு புலப்படுகிறது. அவனே பதியாகும். இப்பொழுது இறைவனுக்கும் உயிருக்கும் ஒப்பிட்டு பார்ப்போம். உயிர் சிற்றறிவு, கடவுளின் அறிவு பேரறிவாகும். கடவுளின் அறிவு தானே அறிவதாகும். உயிரின் அறிவு அறிவித்தால் மட்டுமே அறிவதாகும். கடவுளது அறிவு எல்லாவற்றையும் ஒருங்கே அறிந்து நிற்பதாகும். உயிரின் அறிவு ஒவ்வொன்றாக அறிந்து வரும். கடவுளது அறிவு எதிலும் தோயாது தனித்து நின்று அறிவது. உயிரின் அறிவானது அறியப்படும் பொருளில் தோய்ந்து அதனுள் அழுந்தி அதன் வண்ணமாக மாறுவதாகும். உயிர் பருமையானது, கடவுளின் பொருள் மிக மிக நுண்ணியது. ஆதலால் பருமை பொருளான உயிரையே ஆணவம் முதலிய மலங்கள் பற்றி இருக்கும். கடவுளை பற்றவே பற்றாது. இறைவன் இல்லாத இடம் எங்கும் இல்லை. அனைத்து இயக்கத்திலும் அவனே முதல்வனாக இருப்பான். பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற நிலைத்து இருப்பதால் இறைவனை பரிபூரணன் என்று நாம் அழைக்கிறோம். எனவே இம்முப்பொருள் உண்மை விளக்கத்தில் பதி பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு எடுத்துரைத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.